ரெண்டு நண்பர்கள், ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து நண்பர்கிட்ட சொல்கிறாரு, நாளைக்கு ஒரு பால் காய்ச்சு, நானும் அவளும் போக போகிறோம், என் மகன் வீட்டில் இருப்பான், நீ போய் அவனை என் வீட்டில் பாரு. ஏப்பா உன் மகனை தான் நான் அடிக்கடி பார்க்குறேன்னு, நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? இல்லை இல்லை, நான் இல்லாதப்போ நீ அவனை போய் பாரு. என்னப்பா என்ன விஷயம்? என்னப்பா சொல்கிறது, இந்த கால பசங்களை பற்றி உனக்கு தெரியாதா? மூணு அரியர் வச்சுருக்கான்ப்பா. அண்ணாச்சி இந்த கதையை எழுதி இருபது வருஷம் ஆச்சு, இப்போ இருக்கிற பையனாக இருந்தால் பதினேழு அரியர் வச்சுருப்பான். மூணு அரியர் வச்சுருக்கான். எனக்கு அவன்கிட்ட நேரடியாக சொல்ல ஒரு மாதிரி சங்க அம்மா கஷ்டமாக இருக்கு. தோளுக்கு மேலே வளர்ந்த பையன் என்ன ஐடியாவில் இருக்கானே புரியல. ஆ பணம் கட்டி கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறான், மூணு அரியர் வச்சுருக்கான், நேராக கேட்க கஷ்டமாக இருக்கு, நீ கொஞ்சம் போய் அவன்கிட்ட நான் இல்லாதப்போ பேசிப்பாரு. இப்போ இவருக்கு கஷ்டமாக இருக்கு, ஐயோ இந்த காலத்து பசங்க நம்ம பேச்சை கேட்பாங்களே, பெத்த பிள்ளையே கேட்கறது இல்லை, இன்னொருத்தரோட பையன் நல்ல வேளை அண்ணாச்சி கதை எழுதின ஆளாச்சு, இப்போ நான் என்ன சொல்லியிருப்பான், உங்களுக்கு என்ன பேர் வச்சிருப்பான்? பூமர், பூமர் அங்கிள் வந்துட்டாரு. அதனால இவர் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நண்பர்கிட்ட நோன்னு சொல்லவும் முடியல. வீட்டுக்கு போயிட்டாரு. பையன் இருக்கான். பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, வாசல்ல விழுந்து கிடக்கு நாகலிங்க பூ, மரத்துல இருந்து கொட்டி நாகலிங்க பூ விழுந்துருக்கு. பையன் நாகலிங்க பூவையே பார்த்துட்டு இருக்கான். இவரும் பக்கத்துல போய் பார்க்கிறாரு. வாங்க அங்கிள், இந்த நாகலிங்க பூ மாதிரி ஒரு அழகான பூவை பார்க்கவே முடியாது அங்கிள். மரத்துல இருக்கும்போது இருக்கிற அழகை விட கீழே விழுந்தப்போ அழகா இருக்கிற ஒரே பூ நாகலிங்க பூ தான். பாருங்களேன், அது சுத்தி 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 யாரோ பெயிண்ட் பண்ண மாதிரி அதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு அதனுடைய அதனுடைய அந்த இதழ்கள் பாருங்களேன். நாகலிங்க பூ பத்தி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. இவர் சொல்றாரு, நாகலிங்க பூவோட பவள மல்லிப்பூ விழுந்து கிடந்தா அதை விட பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அவர் சொல்ற, ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான் அங்கிள், பன்னீர் பூ புஷ்பம் விழுந்தா கூட அதை விட அழகா இருக்கும். இவர் சொல்றாரு, எல்லாத்தையும் விட பெஸ்ட் வேப்பம்பூ தான். வேப்பம்பூ சில சமயம் அப்படியே கொட்டி கிடக்கும், சம்மர்ல வெயில் காலத்துல கொட்டி கிடக்கும், அந்த தெருவே மஞ்சளான மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் பூவை பத்தி பேசுறாங்க. அப்புறம் தான் அந்த பையன் சொல்றான், உள்ள வாங்க அங்கிள், வெளியில நிக்கிறீங்களே. உள்ள போறாங்க. உள்ள போனா அருணா சாய்ராமோட பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த அப்பதான் அருணா சாய்ராம் பாட வந்திருக்காங்க. நான் சொன்னேன் இந்த கதை வந்து இருபது வருஷத்துக்கு மேல. அப்பதான் அருணா சாய்ராம் பாட வந்திருக்காங்க. இந்த பாடகி பாடுகிற போது அந்த கம்பீரமும் அந்த முகத்துல இருக்கிற பாவங்களும் பார்த்தா பரவசமா இருக்குல்ல. அருணா சாய்ராமை பத்தி ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. இப்படியே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இவருக்கு கடைசி நான் ஐயோ எதுக்கோ வந்துட்டு நான் எதையோ பண்ணிட்டு இருக்கேனே. ஆஹ் அப்புறம் என்ன விஷயம்? அந்த பையன் சொல்றான், அங்கிள் எனக்காக நீங்க எங்க அப்பாட்ட பேசணும். இவருக்கு திக்குங்குது, இப்படி தாண்டா உங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பிச்சான், அவனுக்காக ஒன்ட்ட பேசி உனக்காக அவன்கிட்ட பேசி என்னடா ரெண்டு பேரும் மனசுக்குள்ள. அப்படியா உங்க அப்பாட்ட நீயே பேசலாமே, அவர்கிட்ட சொல்ல எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு அங்கிள், நீங்க சொல்லுங்க. என்னப்பா சொல்லணும்? எங்க அப்பாட்ட சொல்லுங்க, மூணு அரியர் வச்சிருக்கேன், ஆனா நான் இந்த தடவை முடிச்சிருவேன்னு எங்க அப்பாட்ட சொல்லுங்க, எங்க என்னோட பொறுப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே இவர் கேட்கிறாரு, இவ்வளவு பொறுப்பு தெரிஞ்ச பையன் முதல்லயே அரியர் இல்லாம இருந்திருக்கலாம் தானடா அப்படின்னு கேட்கிறாரு. சொன்னா கரெக்டு தான், ஆனா இந்த நாகலிங்க பூ, பன்னீர் புஷ்பம், வேப்பம்பூ இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கறதுலயே மனசு போயிருச்சு. பார்த்தா அதோட பார்த்து நிறுத்த முடியுமா? கல்லூரியில சில அழகான பெண்கள் வேற இருக்காங்க, அவங்களையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் தேவையில்லாத சில நண்பர்களோட பிரிவுகள்லாம் வந்துச்சு, அதிலெல்லாம் மனசை விட்டுட்டேன். ஆனா இப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்சு போயிருச்சு, எங்க அப்பா கவலைப்படுறாருன்னதும் எனக்கு புரியுது. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள், நான் பொறுப்பில்லாதவன் இல்லை அங்கிள், கொஞ்சம் திசை திரும்பிட்டேன், நான் இனிமே சரியாயிருவேன் அப்படின்ற நம்பிக்கையை எங்க அப்பாவுக்கு கொடுங்க அப்படின்னு பையன் சொல்றான். அண்ணாச்சிக்கு கண்ணில் த கண்ணீர் வந்துருச்சு. அந்த கீழே இருக்கிற நாகலிங்க பூவை பார்க்குறாரு. இதை விட அழகானது இந்த உலகத்துல ஏதாவது இருக்க முடியுமா? இருக்க முடியும். அந்த பையனோட கண்ணில் ஓரமா ஒரு கண்ணீர் துளி வந்ததுல அதுதான் எல்லாத்தையும் விட அழகானதுன்னு அவர் நினைச்சுக்கிறார். சில கவிதைகள் தான் வாழ வைக்கிறது. இதோ இந்த மண்ணில் பிறந்த பாரதி எழுதினான், வஉசியை செக்கிழுக்க வைத்தார்கள் என்ற செய்தி பாரதியினுடைய காதுக்கு வருகிறது. உடனே எழுதினான், தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ, மாதரையும் மக்களையும் வன்கண்மையார் பிரிந்து காதல் இளைஞர் கருத்தழிதல் காண்பாயோ, மேலோர்கள் வெஞ்சிரையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதுமே காண்கிலையோ, எண்ணற்ற நல்லோர் இதயம் கலங்கி இரு கண்ணற்ற செய்போல் கலங்குவதும் காண்கிது காண்கிலையோ என்று மகாகவி பாரதி கண்ணீரோடு எழுதினார். அந்த கவிதை எழுதப்பட்டு நூத்தி பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது. பாரதி உயிரோடு இல்லை, வஉசி உயிரோடு இல்லை. அவர்கள் யாரால் சிறைப்பிடிக்கப்பட்டார்களோ அந்த பிரிட்டிஷ்காரனுடைய சாம்ராஜ்யம் முடிந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது. எல்லாம் முடிந்தது. ஆனால் கவிதை முடிவில்லாமல் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதான் நான் சொன்னேன், கவிதைக்கு இறந்த காலம் என்பதே கிடையாது. அது எப்போதும் நித்தியமான நிகழ்காலத்தில் மாத்திரமே வாழ்வதுதான் கவிதை. இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே கவிஞர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? எங்கள் பாரதி முப்பத்தி ஒன்பதே வயதிலே இறந்து போனார். பாரதியினுடைய கான்டெம்பரரி, அவர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த தாகூர் கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதுக்கு மேலே வாழ்ந்தார். தாகூருக்கு நோபல் பரிசு கிடைத்தது, பாரதிக்கு ஒரு பரிசும் கிடைக்கல. தாகூர் நினைத்தபடி சாந்தி நிகேதனை கட்டமைக்கக்கூடிய வாய்ப்புகளை காலம் தாகூருக்கு கிடைத்தது. பாரதியினுடைய கனவுகள் ஏதாவது நிறைவேறியதா என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு தெரியவில்லை. ஒன்று ரெண்டு நிறைவேறி இருக்கலாம், பெரும்பாலான கனவுகள் நிறைவேறவில்லை. இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்று அவன் கண்ட அந்த அடிப்படை கனவு நிறைவேறுகிற போது கூட பாரதி உயிரோடு இல்லை. இது எதுவுமே கிடைக்க பெறாமல் முப்பத்தி ஒன்பதே வயதில் பாரதி காலமானது யாருக்கு சம்மதம்?
கம்பன் கம்பராமாயணத்தை எழுதிய பிறகு சோழ மன்னனுடைய அவையில் சோழனுக்கும் கம்பனுக்கும் ஏதோ பிரச்சனை வந்திருக்கிறது. அது அம்பிகாபதி அமராவதி காதல் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். அதற்கு ஆதாரம் இல்லை. ஒருவேளை அதுவாகவும் இருந்திருக்கலாம், வேற ஏதாவது ஒன்று. சோழனை பார்த்து கம்பன் சொன்னான், மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன் என்று சோழ மன்னனை பார்த்து கேட்டுவிட்டு கம்பன் தன்னுடைய நாட்டை விட்டு வேறு ஒரு நாட்டுக்கு போனான் என்று இங்கே இந்த மண்ணிலே கதை இருக்கிறது. எந்த எழுத்தாளரோ இந்த மண்ணை சேர்ந்த புதுமை பித்தன் தமிழ்நாட்டில் எழுத்தாளராக வாழ முற்படுவது அபாயகரமானது என்றே எழுதிவிட்டு வறுமையிலே மறைந்து போனார் புதுமை பித்தன். எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், கலைஞர்கள் எப்போதும் சமூகத்தால் கொண்டாடப்படுவது இல்லை. அதனால போகன் என்ற கவிஞர் எழுதிய ஒரு கவிதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் உங்களுக்கு எல்லாம் வரலாம். புறக்கணிக்கப்படுவது, எனக்கு திறமை இருந்தும் புறக்கணிக்கப்படுகிற அந்த நெருப்பிலே வாழ்கிற ஒரு கலைஞனோ கவிஞனோ இந்த கவிதையை படித்தால் போல எழுந்து நின்று விடுவான். போகன் அந்த கவிதையில எழுதுகிறான். போகனும் நண்பரும் பேசிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. போகன் நண்பரிடம் சொல்லுகிறான், என்னுடைய அகங்காரம் என்னுடைய படிப்பிலிருந்தும் என்னுடைய எழுத்திலிருந்தும் வருவது அன்று. புரியுதானுங்க? இந்த கவிஞர்களுக்கு எல்லாமே ஒரு கெத்து இருக்கும் தானே. எங்க அண்ணாச்சிக்கு கிடையாது, மற்றபடி ஒரு கெத்து இருக்கும் தானே. இந்த கவிஞன்னாலே ஒரு அப்படி பார்க்குற பார்வை இருக்கும் தானே. என்னுடைய அகங்காரம் என்னுடைய படிப்பிலிருந்தோ என்னுடைய எழுத்திலிருந்தோ வருவது அன்று. இப்ப நண்பன் கேட்கிறான், அப்புறம் எதிலிருந்து வருது? என்னுடைய அகங்காரம் என் துயரங்களிலிருந்து வருவது, நான் பட்ட துன்பங்களிலிருந்து வருவது, நான் பட்டு கொண்டிருக்கிற துயரங்களிலிருந்து வருவது. உடனே நண்பன் கேட்டான், துயரம் வந்தால் பணிவு தானே வரும், அகங்காரம் எப்படி வரும் என்று நண்பன் கேட்டான். நல்ல கேள்விதானே. திரும்ப திரும்ப வாழ்க்கை போட்டு போட்டு அடிச்சா கீழே தானே குனிவான். ஐயா ஐயா கொஞ்சம் ஐயா கொஞ்சம் கவனிங்கய்யா, என்னையும் பார்த்துங்க, இன்னும் தானே குனிவான். துயரம் வந்தால் பணிவு தானே வரும், அகங்காரம் எப்படி வரும் என்று நண்பன் கேட்டான். அதற்கு போகன் பதில் சொன்னார், துயர் உற துயர் உற குறுகுகிறவன் மனிதன், துயர் உற துயர் உற நிமிருகிறவன் கவிஞன் என்று போகன் பதில் சொன்னார். காலனை தன் கால் அருகே அழைத்து, காலா என் கால் அருகே வாடா, சற்றே உன்னை மிதிக்கிறேன் என்று சொன்ன பாரதியை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாய் தானே? அவன் அப்படி சொன்ன போது அவன் கையிலே காலணா கூட இல்லை. என்னுடைய கடைசி மூச்சு என்பதே என் துன்பங்களின் மீது நான் காரி உமிழ்கிற மூச்சாகத்தான் இருக்கும் என்று போகன் கவிதையை முடிக்கிற போது என்னுடைய உடல் சிலிர்த்து போனது. ஏனென்றால் அது தனிப்பட்ட ஒரு கவிஞனுடைய கவிதை அல்ல. துயரத்திலே வாடிக்கொண்டிருக்கிற எத்தனையோ படைப்பாளிகளுக்கு, கவிஞர்களுக்கு, கலைஞர்களுக்கு போகன் தந்திருக்கிற உயிர் சக்தி அது. இந்த ஒரு லைனை மாத்திரம் வச்சுக்கோங்க. துயர் உற துயர் உற குறுகுகிறவன் மனிதன், துயர் உற துயர் உற நிமிருகிறவன் கவிஞன் என்றால் கவிஞன் ஒரு சமூகத்துக்கு எவ்வளவு தேவையானவன் என்பதை இந்த கவிதையை காட்டிலும் எப்படி சொல்லிவிட முடியும்?
கிட்டத்தட்ட என்னுடைய நேரத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். எனக்கு அண்ணாச்சியை பத்தி ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், நம்மை சுற்றி இருக்கிற வாழ்க்கையை நாம பெரும்பாலும் கவனிப்பதே இல்லை. இப்ப வீட்டு வாசல்லையே ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்தை என்னைக்காவது ஒரு ஒரு முப்பது செகண்டுக்கு மேல நாம பார்த்திருக்கோமா? பிள்ளைங்களையே பார்க்கறதுல மரத்தை எங்க பார்க்கறதுன்றார் ஒருத்தர். திடீர்னு சொல்ற, ஓ என்னை விட ஒசரமாயிட்டானேன்னு மகனை பத்தி சொல்றாரு. ஐயோ என்னை விட ஒசரமாயிட்டானே. ஒரே நாள்ல அவன் ஒசர்றதுக்கு அவன் என்ன மூங்கில் செடியா? அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவ இவர் பார்க்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் பிறகு ஒரு ஒரு பெரிய ரிஷிங்க, அவரு ஒரு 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 விளக்க உரை பிரம்மசூத்திரத்துக்கு எழுதுறாரு. அதுல ரொம்ப மூழ்கிட்டார். அதாவது நிமிர்ந்து பார்க்காமலே வேலை செய்வாங்கல்ல சில பேர், அந்த மாதிரி. இப்ப கூட ஒரு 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 பெரும் நிறுவனத்தினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, நீங்க ஒரு வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும், ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க வேலை செய்யணும், நீங்க வீட்டிலேயே இருந்து மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்த்து அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அவன் மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்க்கறதுன்னு அவன் முடிவு பண்ணட்டும் சார், உங்களுக்கு என்ன சார், அப்படித்தானங்க? இவர் வந்து பிரம்மசூத்திரத்துக்கு பா பாஷ்யம்னு சொல்லுவாங்க, விளக்க உரை. அந்த அந்த ஒர்க்கிலேயே மூழ்கிட்டாரு. அவர் மனைவியை அவர் நிமிர்ந்தே பார்க்கல. அந்த மனைவி இந்த சாப்பாடு கொடுக்கும்போது கையை பார்க்கிறார். சாயங்காலம் ஆனா அந்த அம்மா விளக்கு ஏற்றும் போது அந்த கையை பார்க்கிறார், முகத்தையே பார்க்கல. பல ஆண்டுகள் ஓடிவிட்டது. ஒரு நாள் திடீர்னு விளக்குல திரி இழுத்துருச்சு, விளக்க வெளிச்சம் கம்மியாயிருச்சு. அப்ப அந்த அம்மா வந்து எண்ணெயை ஊற்றும் போது எதேச்சியா பார்த்துட்டு கேட்டாரு, அம்மா நீங்கள் யார் என்று கேட்டார். எவ்வளவு கடுப்பா இருக்கும்னு மாத்திரம் யோசிப்பார். ஆனா அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அது சொல்லிச்சு, நான் தான் உங்க மனைவி, நீங்க பல வருஷமா எழுதிட்டே இருக்கீங்க, நான் தான் சாப்பாடு போட்டு விளக்கேத்துறேன் தினம்னு. அவர் சொன்னாராம், ஐயோ நான் இவ்வளவு நாள் உன் முகத்தையே பார்க்கலையே, சரி ஒன்று செய்யற, இந்த புத்தகத்துக்கு உன் பெயரை வைக்கிறேன்னு பாமதி பாஷ்யம்னு அந்த அந்த அம்மா பேர் பாமதி, பாமதின்னு பேர் வச்சாராம். நான் மட்டும் பாமதியா இருந்தேன்னா பேரு கீரு வைக்காத, தொலைஞ்சு போன என் வாழ்க்கையை திருப்பி கொடுன்னு நான் கேட்டிருப்பேன். அந்த அம்மா பாவம் அதெல்லாம் கேட்கலன்னு நினைக்கிறேன். நம்ம சுற்றி இருக்கிற மனைவியும் பிள்ளைகளையுமே நாம பார்ப்பதில்லை, மரத்தையும் செடியையும் பறவையும் கொடியையும் மேகத்தையும் பார்த்துருப்போமா என்ன? அண்ணாச்சியோட இந்த ஒரு க கதை அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு நண்பர்கள், ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க.
அல்ல ஒருத்தர் வந்து நண்பர்கிட்ட சொல்றாரு, நாளைக்கு ஒரு பால் காய்ச்சு, நானும் அவளும் போக போறோம், என் மகன் வீட்டில் இருப்பான், நீ போய் அவனை என் வீட்டில் பாரு. ஏப்பா உன் மகனை தான் நான் அடிக்கடி பார்க்குறேன்னு, நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? இல்லை இல்லை, நான் இல்லாதப்போ நீ அவனை போய் பாரு. என்னப்பா என்ன விஷயம்? என்னப்பா சொல்றது, இந்த கால பசங்களை பத்தி உனக்கு தெரியாதா? மூணு அரியர் வச்சிருக்கான்ப்பா. அண்ணாச்சி இந்த கதையை எழுதி இருபது வருஷம் ஆச்சு, இப்போ இருக்கிற பையனா இருந்தால் பதினேழு அரியர் வச்சிருப்பான். மூணு அரியர் வச்சிருக்கான். எனக்கு அவன்கிட்ட நேரடியாக சொல்ல ஒரு மாதிரி சங்க அம்மா கஷ்டமா இருக்கு. தோளுக்கு மேலே வளர்ந்த பையன் என்ன ஐடியாவில் இருக்கானே புரியல. ஆ பணம் கட்டி கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறான், மூணு அரியர் வச்சிருக்கான், நேராக கேட்க கஷ்டமா இருக்கு, நீ கொஞ்சம் போய் அவன்கிட்ட நான் இல்லாதப்போ பேசிப்பாரு. இப்போ இவருக்கு கஷ்டமா இருக்கு, ஐயோ இந்த காலத்து பசங்க நம்ம பேச்சை கேட்பாங்களா, பெத்த பிள்ளையே கேட்கறது இல்லை, இன்னொருத்தரோட பையன் நல்ல வேளை அண்ணாச்சி கதை எழுதின ஆளாச்சு, இப்போ நான் என்ன சொல்லியிருப்பான், உங்களுக்கு என்ன பேர் வச்சிருப்பான்? பூமர். பூமர் அங்கிள் வந்துட்டாரு. அதனால இவர் கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் நண்பர்கிட்ட நோன்னு சொல்லவும் முடியல. வீட்டுக்கு போயிட்டாரு. பையன் இருக்கான். பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, வாசல்ல விழுந்து கிடக்கு நாகலிங்க பூ, மரத்துல இருந்து கொட்டி நாகலிங்க பூ விழுந்துருக்கு. பையன் நாகலிங்க பூவையே பார்த்துட்டு இருக்கான். இவரும் பக்கத்துல போய் பார்க்கிறாரு. வாங்க அங்கிள், இந்த நாகலிங்க பூ மாதிரி ஒரு அழகான பூவை பார்க்கவே முடியாது அங்கிள். மரத்துல இருக்கும்போது இருக்கிற அழகை விட கீழே விழுந்தப்போ அழகா இருக்கிற ஒரே பூ நாகலிங்க பூ தான். அது பாருங்களேன், அது சுத்தி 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 யாரோ பெயிண்ட் பண்ண மாதிரி அதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு அதனுடைய அதனுடைய அந்த இதழ்கள் பாருங்களேன். நாகலிங்க பூ பத்தி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. இவர் சொல்றாரு, நாகலிங்க பூவை விட பவள மல்லி பூ விழுந்து கிடந்தா அதை விட பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அவர் சொல்ற, ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் அங்கிள், பன்னீர் பூ புஷ்பம் விழுந்தா கூட அதை விட அழகா இருக்கும். இவர் சொல்றாரு, எல்லாத்தையும் விட பெஸ்ட் வேப்பம்பூ தான். வேப்பம்பூ சில சமயம் அப்படியே கொட்டி கிடக்கும், சம்மர்ல வெயில் காலத்துல கொட்டி கிடக்கும், அந்த தெருவே மஞ்சளான மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் பூவை பத்தி பேசுறாங்க. அப்புறம் தான் அந்த பையன் சொல்றான், உள்ள வாங்க அங்கிள், வெளியிலே நிக்கிறீங்களே. உள்ள போறாங்க. உள்ள போனா அருணா சாய்ராமோட பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த அப்பதான் அருணா சாய்ராம் பாட வந்திருக்காங்க. நான் சொன்னேன் இந்த கதை வந்து இருபது வருஷத்துக்கு மேல. அப்பதான் அருணா சாய்ராம் பாட வந்திருக்காங்க. இந்த பாடகி பாடுகிற போது அந்த கம்பீரமும் அந்த முகத்துல இருக்கிற பாவங்களும் பார்த்தா பரவசமா இருக்குல்ல. அருணா சாய்ராமை பத்தி ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. இப்படியே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இவருக்கு கடைசி நான் ஐயோ எதுக்கோ வந்துட்டு நான் எதையோ பண்ணிட்டு இருக்கேனே. ஆஹ் அப்புறம் என்ன விஷயம், அந்த பையன் சொல்றான், அங்கிள் எனக்காக நீங்க எங்க அப்பாட்ட பேசணும். இவருக்கு திக்குங்குது, இப்படி தாண்டா உங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பிச்சான், அவனுக்காக ஒன்ட்ட பேசி உனக்காக அவன்கிட்ட பேசி என்னடா ரெண்டு பேரும் மனசுக்குள்ள. அப்படியா உங்க அப்பாட்ட நீயே பேசலாமே, அவர்கிட்ட சொல்ல எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு அங்கிள், நீங்க சொல்லுங்க. என்னப்பா சொல்லணும்? எங்க அப்பாட்ட சொல்லுங்க, மூணு அரியர் வச்சிருக்கேன், ஆனா நான் இந்த தடவை முடிச்சிருவேன்னு எங்க அப்பாட்ட சொல்லுங்க, எங்க என்னோட பொறுப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே இவர் கேட்கிறாரு, இவ்வளவு பொறுப்பு தெரிஞ்ச பையன் முதல்லயே அரியர் இல்லாம இருந்திருக்கலாம் தானடா அப்படின்னு கேட்கிறாரு. சொல்றா, கரெக்டு தான், ஆனா இந்த நாகலிங்க பூ, பன்னீர் புஷ்பம், வேப்பம்பூ, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கறதுலயே மனசு போயிருச்சு. பார்த்தா அதோட பார்த்து நிறுத்த முடியுமா? கல்லூரியில சில அழகான பெண்கள் வேற இருக்காங்க, அவங்களையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் தேவையில்லாத சில நண்பர்களோட பிரிவுகள்லாம் வந்துச்சு, அதிலெல்லாம் மனசை விட்டுட்டேன். ஆனா இப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்சு போயிருச்சு, எங்க அப்பா கவலைப்படுறாருன்றதும் எனக்கு புரியுது. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள், நான் பொறுப்பில்லாதவன் இல்லை அங்கிள், கொஞ்சம் திசை திரும்பிட்டேன், நான் இனிமே சரியாயிருவேன் அப்படின்ற நம்பிக்கையை எங்க அப்பாவுக்கு கொடுங்க அப்படின்னு பையன் சொல்றான். அண்ணாச்சிக்கு கண்ணில் த கண்ணீர் வந்துருச்சு. அந்த கீழே இருக்கிற நாகலிங்க பூவை பார்க்குறாரு. இதை விட அழகானது இந்த உலகத்துல ஏதாவது இருக்க முடியுமா? இருக்க முடியும். அந்த பையனோட கண்ணில் ஓரமா ஒரு கண்ணீர் துளி வந்ததுல, அதுதான் எல்லாத்தையும் விட அழகானதுன்னு அவர் நினைச்சுக்கிறார்.
எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எண்ணாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எண்ணாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எண்ணாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எண்ணாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன?
கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எழனாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எழனாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எழனாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எழனாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எழனாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன?
கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல் முயுவ உரை. தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையே உடையவராயினும் என்னவாக முடியும்? சாலமன் பாப்பையா உரை. அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எண்ணாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனை பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? கலைஞர் உரை. பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும்.